அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது மற்றும் குரு பெயர்ச்சியின் மூலம் பலன் எவ்விதம் என்பதை காண்போமாக. ராகு 26/4/2025 முதல் 13/11/2026 வரையில் உங்கள் ஜென்மத்தில் கும்பத்தில், கேது சிம்ம ராசியில், குரு 14/4/2025 முதல் 26/5/2026 வரையில் மிதுன ராசியில் அமர்ந்து பலாபலங்களை அளிக்க உள்ளார்கள். கும்பராசி அன்பர்களாகிய நீங்கள் எப்போதுமே எந்த ஒரு செயலையும் நினைத்தவாறே செய்து முடிக்கும் வல்லமை கொண்டவர்கள். எதை செய்தாலும் அதில் ஒரு சுயநல தன்மை ஒளிந்திருக்கும். எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும் விதமாய் செயல்புரிவீர். உங்களின் ராசிக்கு இரண்டாம் இடம் எனும் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், நேத்திரம் எனப்படும் கண் போன்ற பாபாதிபதியின் வீடு குரு வீடாக அமையப்பெற்றதாலும் உபயராசியாகும். அதன் அதிபதி தேவகுரு என்பதால் குடும்ப முன்னேற்றம் மிகவும் போற்றத்தக்க வகையில் அமையும். நிர்வாக திறமை புலப்படும் வகையில் காரண காரியங்களை செய்து வருவதில் மிகச்சிறந்த வல்லுநர்கள் நீங்களே. உங்களின் வார்த்தை பிரயோகத்தில் ஒருவித கவர்ச்சி, மற்றவர் புரிந்து கொள்ள ஏளன நளின பேச்சு தென்படும். எல்லாவற்றையும் உணர்ந்து முன்கூட்டியே வரும் பிரதிபலன்களை யூகித்தல், அதன் பொருட்டு சமயோஜித திட உறுதிப்பாடுகளுடன் எல்லா முடிவுகளையும் எடுக்கும் ஆற்றல் கொண்டு விளங்குவீர்கள். எல்லாவற்றிற்கும் உடனுக்குடன் தீர்வுகளை கையாள்பவர்கள், மற்றவர்களை அணு அளவு நம்பாதவர். ஆனால் வெளித்தோற்றத்தில் ஏதும் அறியாதவர் போலும் மற்றவர்களிடமிருந்து வெளிப்படும் கருத்துக்களை உள்வாங்கி கிரகித்து கொண்டு முடிவுகளை மற்றவர்கள் மூலமே செயல்பட வைக்கும் திறமை என என் வழி தனி வழி என்பதை கடைபிடிக்க தவற மாட்டீர்கள். புத்திரர்களால் மதிக்கப்படுவீர்கள். மரியாதையுடன் உங்களது வாக்குஸ்தானம் பிரதிபலிக்கும் விதத்தில் இருந்தே நீங்கள் மேலும் மேலும் வளர வழிவகை அமையும். ருண ரோக உடல் உபாதை, சுவாச பிரச்சனை, அதிக உணவு உட்கொள்ளுதல் மூலம் பல்வேறு உபாதை, முன்கோபம், இயலாமையால் உடல் படபடத்தல், தூக்கத்தில் உளறுதல், உடன் இருப்பவர்களை எதிரிகளாக கற்பனை செய்து கொள்ளுதல், எதிலும் எப்போதும் தன் நிலைப்பாடை சரியென வாதாடுதல், தற்பெருமை கொள்ளல் போன்றவை நிழல் போல் தொடரும். கணவன் மனைவி அந்யோன்யம் குன்றுதல், அடுத்தவர்களின் தலையீட்டால் அமைதி குறைதல், வெகுண்ட கோபம் ஏற்படுவதால் பிரிவு ஏற்படக்கூடும். விட்டு கொடுத்து செல்வது, சுய கௌரவம் கொள்ளாமல் எதையும் ரகசியமாக உணர்ச்சி பூர்வமாக அமைதியாக எடுத்துரைத்து ஒருங்கிணைந்து சென்று வந்தால் தாம்பத்தியத்தில் ஒரு பிரிவு அல்லது வெறுப்பு ஏற்படாமல் குடும்ப கௌரவத்தை பேணி காக்க இயலும்.
உங்களின் கடுமையான உழைப்பு மூலம் உண்டாகும் பலாபலன்களை எதிர்கால முன்னேற்றத்திற்காக வழிவகையாக அமைத்துக் கொள்ளும் உங்களின் அறிவு திறமைக்கு இந்த காலகட்டம் சற்றே சவாலாக அமையும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. கூட்டாளிகள், நண்பர்கள் மூலம் நடைபெற்றும் அனைத்து விதமான நட்பு மற்றும் பங்களிப்பு, தொழில், செயல் போன்றவற்றில் எதிர்பார்த்த பார்க்கும் அளவு பலன் கிட்டுவது கடினமோ கடினம். வார்த்தைகளில் பணிவும் விட்டு கொடுத்து சென்றாலும் மட்டுமே இழப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். பாக்கியஸ்தானம், பிதிர்ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், தர்மம், ஞானம், குரு உபதேசம் போன்ற ஒப்பற்ற பலனை அளிக்கக்கூடிய பாவாதிபதியே சுகாதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் வீடாகும். சுக்கிரனே மனகாரகன், களத்திரகாரகன். ஆதலால் உங்களின் உழைப்புக்கும் உயர்வுக்கும் நீங்களே கரம் பிடித்தவர்களே பானை பிடித்தவன் பாக்கியசாலி என்ற மொழிக்கு ஏற்ப அமைந்தவர்கள். ஆதலால் அவர்களின் கூற்றுப்படி ஒருங்கிணைந்து சென்றால் குடும்ப கௌரவம், தனதானிய உயர்வு கொள்வீர்கள். நவ நாகரீக வஸ்துக்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வாசன திரவியங்கள், ஆடை ஆபரணங்கள் அணிவதில் தனி கவனம் எடுத்துக்கொள்வீர்கள். ஜென்மத்தில் ராசிநாதன் பூர்ண பலம் பெறுவதாலும் உணர்ச்சிகளை அளிக்கும் அதிக காம உணர்ச்சியை ஊக்குவிக்கும் ராகு இணைவாலும் குடும்பாதிபதி தேவகுரு பார்வையிடுவதால் புத்திரபேறு தாமதமானவர்களுக்கு தடையகன்று குருவருள் திருவருள் போல் சந்ததி வள வம்ச விருத்தி உண்டாகும். பிள்ளைகளால் பெருமை கொள்வீர். அவர்களின் கல்வித்தரம் உயர உற்ற உறுதுணையாய் விளங்குவீர். தந்தையார் மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர். அசையும் அசையா சொத்துகள், வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். எப்போதும் மனதில் ஏதோ ஒருவித சந்தேக சாயல் இருந்து கொண்டே இருக்கும். பல கனவுகள் புரியாத வகையில் ஏற்படுதல். உத்தியோகத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், செல்வாக்கு, உத்தியோக உயர்வு, மற்றவர்களால் போற்றப்படுதல் நடைபெறும். பணிகளை கூடுதலாக பெற்று செவ்வனே செய்து பெருமிதம் அடைவீர்கள். மற்றவர்களின் பார்வை தன் மீது பதியும் விதம் காரண காரியங்களுக்கு முக்கியத்துவம் எடுத்து கொடுத்து கொண்டு பொது நலத்துடன் கூடிய சுயநலத்தை உயர்த்தி வருவீர்கள். மற்றவருடன் பேசி பழகும் தருவாயில் ஏளனத்தை, அலட்சியத்தை தாழ்த்தி பேசுவதை முற்றிலுமாக துறந்துவிட்டு பழகினால் ஓர் உன்னத உயர்வு கொள்ள வழிவகை அமையும். அறிமுகமில்லாத தெரியாத பெண்கள் சிநேகம் உருவாகக்கூடும். அவற்றால் புகழ் மங்கும், பொருளாதார இழப்பு ஏற்படும் என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கையோடு சிநேகத்தை கடைபிடித்து காலச்சிறந்தது. அல்லது நட்பு கொள்ளாமல் ஒதுங்கிச் செல்வது மேலும் சிறப்பு. மூத்த சகோதரர் மூலம் அன்பு, நேசம், ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். அடிக்கடி சிறு சிறு பயணம் கொள்வீர்கள். வாகன இயக்கத்தில் கவனம் சிதறாமல் இயக்கப்படுவதிலே நன்மை.
வாகன பராமரிப்பு ஏற்படும். இந்த ராகு கேது குரு பெயர்ச்சி சற்றே தடுமாற்றத்தையும் வீண் விரயங்களையும் அவச்சொல்லையும் அளிக்க உள்ளதால் நிதானம் இழக்காமல் பொறுமையோடு அன்றாட பணிகளை கவனித்து வருவதே மிகவும் சாலச் சிறந்த செயல்களாகும். பெண்கள் ஜென்மத்தில் பாவர் இருவர் நிற்பதாலும் மனோதிடம் குறைந்து அவசர புத்தி, முன்கோபம், உணர்ச்சி வசப்படுதல், முன் யோசனையின்றி சரியான திட்டமிடாமல் செயல்படுதல் போன்ற அமைப்பு உருவாகக்கூடும். உங்களின் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் சவால் விடும் வகையில் சூழ்நிலை உருவாகும். எதை செய்தாலும் அதில் சிக்கனமும் உடனே நடத்திவிட வேண்டும் என்ற ஆவலும் மனதில் ஒருவித படபடப்பும் அந்த படபடப்பு பேச்சு துணியில் வெளிப்படுத்தவும் செய்வீர்கள். அடிக்கடி பயணம் செய்வீர். பிள்ளைகளின் செயல்பாடு மூலம் மன வருத்தம், சஞ்சலம், குழப்பம், தெளிவற்ற பற்றுதல் ஆகியவை நிழலாடிக்கொண்டே இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் குன்றாமல் ஈகோ தலை காட்டாமல் இருக்க மன அமைதியையும் பொறுமையையும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது சிறந்ததாகும். குடும்ப கௌரவம் பேணி காத்திடவும் வழிவகையாக இருக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு சகிப்புத்தன்மை வேண்டும். பணி சுமை கூடும். மேல் அதிகாரியிடம் தர்க்கம் கடைபிடிப்பது உகந்ததல்ல. விரயம் கூடுதலாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு திடபுக்தியுடன் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு ஏற்றம் காண்பீர். லாப நஷ்டம் பாராமல் கடன் சுமை கூடும். பரிகாரம்: தினமும் சூரிய வழிபாடு ஒருமுறை சூரியனார் ஆலயம் சென்று வழிபடுவது உத்தமமாகும்.